சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல். சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல். அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகமமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. அறிவாகமமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் அறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் அறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைதொழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்சை கரு விலை கோவே. நவலோகமும் கைதொழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்சை கரு விலை கோவே. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமுறு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமுறு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா.
திருஆவினன்குடியில் வருவேல் சவுந்தரிக செகமேல்மை கண்ட விறல் பெருமாளே. திருவாவினன்குடியில் வருவேல் சவுந்தரிக செகமேல்மை கண்ட விறல் பெருமாளே. அருள் ஞான இன்பமது புரிவாயே.